Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் சிரமத்தை போக்கும் வகையில் Repco home finance நிறுவனம் நவீன மற்றும் தரமான கழிப்பறைகளை கட்டிக் கொடுத்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை மகிழ்ச்சியில் உறைய வைத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பெரும்பாலும் கழிப்பறை வசதி இல்லாமல் இருக்கும் அல்லது அது சுகாதாரமாக இருக்காது என்ற நிலையே தொடர்கிறது. இதனால் மாணவிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் மாணவர்களின் சிரமத்தை போக்க Repco home finance நிறுவனம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தூய்மை மற்றும் நவீன கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடிவு செய்தது. அதன்படி நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் உள்ள சுமார் 12 அரசு பள்ளிகளுக்கு 1.20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் CSR நிதி உதவியின் கீழ் Tamil Nadu அரசின் நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டம் மூலம் Repco home finance நிறுவனம் தரமான கழிப்பறைகளை கட்டி கொடுத்துள்ளது. இது மட்டுமல்லாமல் குடிநீர் வசதிக்காக கிணறு வெட்டி கொடுத்தும் பள்ளிக்கென தனியே மேடை அமைத்தும் கொடுத்துள்ளது. தேவாலா வாழவயல் நடுநிலை பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு குடிநீர் வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதனை Repco வங்கி தலைவர் சந்தானம் மற்றும் Repco வீட்டுக்கடன் வசதி நிறுவன தலைவர் தங்கராஜ் ஆகியோர் திறந்து வைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். அதன்படி நாடுகாணியை அடுத்துள்ள பொன்னூர், தேவாலா, வாழவயல், கரியசோலை, கொளப்பள்ளி, உப்பட்டி, புஞ்சைவயல் மற்றும் குந்தலாடி உள்ளிட்ட 7 அரசு பள்ளிகளிலும் கழிப்பறைகள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டன. மேலும் வாழவயல் அரசு பள்ளியில் அமைக்கப்பட்ட கிணற்றில் இருந்து மோட்டார் மூலம் தண்ணீர் இறைத்து பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரிய சுண்டி, ஆரூற்றுப்பாறை, மரப்பாலம், கூடலூரை அடுத்த kolipalayam, 2வது மைல் ஆகிய இடங்களில் உள்ள பள்ளிகளில் புதிய கழிப்பறைகள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் Repco வங்கி தலைவர் சந்தானம் மற்றும் வீட்டு வசதி நிறுவன தலைவர் தங்கராஜ் ஆகியோர் மாணவர்கள் மத்தியில் பேசினர். அப்போது தாயகம் திரும்பியோர் அதிக அளவில் படிக்கும் அரசு பள்ளிகளில் அடிப்படை வசதிக்கு முன்னுரிமை கொடுத்து சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இந்த கழிப்பறை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் மேலும் பல அடிப்படை வசதிகள் வரும் காலத்தில் செய்து கொடுக்க திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற வசதிகளை மாணவ மாணவியர் பயன்படுத்தி அவற்றை சுத்தமாக பேணுவது அவசியம் என்று தெரிவித்தனர்.
இது மட்டுமின்றி மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஊக்குவித்தனர். அரசு பள்ளிகளில் நவீன கழிப்பறைகள் திறக்கப்பட்டுள்ளது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெற்றோர்களை இழந்த தாயகம் திரும்பியவர்களின் குழந்தைகளின் முழுமையான, அதாவது 1ஆம் வகுப்பு முதல் கல்லூரி வரையிலான கல்வி செலவுகளை Repco வங்கியை ஏற்றுக்கொள்ளும் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.